ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ ஒரு வழி செஞ்சுட்டேன். நான் வந்து கிளறி செய்யலான்னு பார்த்தா அப்புறம் குக்கரில் செஞ்சாச்சு. டைம் 9 மணி ஆயிடுச்சு. நான் எல்லாம் ஒட்டுக்கா சேர்த்து அதை கன்வெர்ட் பண்ணி அப்லோட் பண்ணும்போது கண்டிப்பாக 9:30 மணி தாண்டிடு. அதனால் முடிஞ்சால் நைட் அப்லோட் பண்ணுறேன், நான் காலையில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். சாப்பிட்டு பார்த்து விசில் அடங்கி சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்லணும்ல, அப்போ தான் நீங்கள் அடுத்து ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. சும்மா ஏன்னா தான் நான் பாட்டுக்கு செஞ்சு வரேன்னு சொல்லி போட்டு அப்புறம் இங்கே நல்லா இல்லைன்னு நான் என்னை நம்பி செஞ்சு பார்க்கக்கூடாதுல்ல. செஞ்சு பார்த்து நல்லா இல்லைன்னு உங்களுக்கு கஷ்டமாக போயிட்டு நான் இந்த வீடியோவை காலையில் அப்லோட் பண்ணுறேன். பார்க்கலாம், காலையில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெல்லிக்காய் சாதம் இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். குக்கர்லேருந்து ஃபஸ்ட் டைம் நான் செஞ்சுருக்கிறேன். கண்ணு முன்னே ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா பாப்பா இங்கே வந்து வாரு. சூப்பராக உதிரி உதிரியாக அவ்வளோ அருமையாக வந்துருக்கு வேறு. இவங்களுக்கு சாப்பாடு போட்டு சாப்பாடு டேஸ்ட் பண்ண சொல்கிறேன் இவங்களவே. ஐயோ, தட்டு சூடாக இருக்குதே. நீங்கள் தான் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ண போகிறீங்க.
ம். ஏ, கடலக்கொட்டையெல்லாம் போட்டுக்கிற.
சூடாக்குது சூடாக்குது. ஆமாம், தொளிச்சு போட்டுருக்குறேன்.
சூடாக தான் இருக்குதாங்க வேறு.
இவார் மங்காத்தா ராணி மாதிரி. ம், எப்படி நல்லா இருக்குதுல?
இது எப்படி தெரியுமா இருக்குது?
ஆ.
புளி சாப்பாடு நான் கரைச்சி ஊற்றி செய்வேன் இந்த குக்கரில், அதே மாதிரி இருக்குது.
ம், இது லெமன் சோறு செஞ்சாலும் அப்படித்தான் இருக்குது.
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குது. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதா? நீயே இதெல்லாம் காலையில் தான் இந்த வீடியோ போட முடியும்.
எதிர்பார்க்கவில்லை. இந்த
ஏன்னா இப்போவே டைம் ஆகி போச்சு. ம்.
மணம் வரும்போது புளி சாப்பாடு மாதிரி தான் மணம் வருது.
ம், முதல்ல ம் நல்லா இருந்தால் சரி.
அதே மாதிரி இருக்குது ரியல்.
சூப்பராக இருக்குது.
சூப்பர்.
ம்.
சுகாஷ் சாப்பிட்ருவீங்களா? நீ எவ்வளோ சாப்பிட்ற? சூடாக இருக்குது.
இதெல்லாம் புடிச்சு வச்சுக்கோ.
ம்.
உனக்கு இதே மாதிரி.
நான் இதை சாப்பிட போகிறேன். எல்லாரும் எனக்கு ஒரு பழக்கம் இருக்குதுங்க. எல்லாரும் என்னதான் நல்லா இருக்குன்னு சொன்னாலும் நான் சாப்பிட்டு பார்த்து நல்லா இருந்தால் தான் ரிவ்யூவே ஓகேன்னு பண்ணுவேன். ம், ஆமாம் பாப்பா, புளிசோறு மாதிரியே இருக்குதே. ஆனால் நான் எதிர்பார்த்த டேஸ்ட்டே வர மாட்டேங்குதே. நான் எதிர்பார்த்த டேஸ்ட்டே வர மாட்டேங்குது.